சுலபமாக கலப்படம் செய்யக்கூடிய பொருட்களில் முதன்மை வகிப்பது தேன்தான். வணிக நோக்கத்துக்காக சில நிறுவனங்கள் தேனில் வெள்ளை சர்க்கரையை கலந்து விற்பனை செய்து வருகின்றன. கலப்படங்களின் விளைவாக தேனுக்கான மகத்துவமும் மருத்துவ குணமும் இல்லாமல் போகின்றது. மேலும் தேனில் மற்ற சில கலப்படங்களும் நடக்கின்றன. இந்த கலப்படங்களை கண்டறிவது எப்படி, நல்ல தேனை எப்படி கண்டுபிடிப்பது போன்ற விஷயங்களை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போது நாம் கலப்படம் செய்யப்பட்ட தேனை எப்படி கண்டறிவது என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு சிறு கிண்ணத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் ஒரு சொட்டு தேனை விடவும். தண்ணீரில் அது கரைந்தால் அது கலப்படம் செய்யப்பட்டது. கரைந்து போகாமல் நேராக பாத்திரத்தின் கீழே சென்று தங்கினால் அது சுத்தமான தேனாகும். சுத்தமான காட்டன் துணியை தேனில் நனைத்து அதை எரியும் தீக்குச்சியில் காண்பித்தால் நன்றாக சுடர்விட்டு பற்றி எரியும். அப்படி எரிந்தால் அது சுத்தமான தேன். சிறிதளவு தேனை எடுத்து ஒரு வாணலியில் சூடு செய்தால் அதன் அடர்த்தி குறைந்து உருகிவிடும். பின்னர் அடுப்பை அணைத்து விடுங்கள். சுத்தமான தேனாக இருந்தால் சில மணி நேரங்களானதும் பழைய அடர்த்தியை அடைந்துவிடும். கலப்படம் செய்யப்பட்டதாக இருந்தால் இழந்த அடர்த்தியை திரும்ப பெறாது. சுத்தமான தேனுக்கு அடர்த்தி அதிகம். அதை ஒரு ஸ்பூனில் எடுத்து கிண்ணத்தில் விட்டால் மெல்லிய நூல் இழை போல இருக்கும். கலப்படம் செய்யப்பட்ட தேன் சொட்டு சொட்டாக வடியும். சுத்தமான தேனை ஒரு பாத்திரத்தில் இருந்து மற்றொரு பாத்திரத்துக்கு மாற்றினால் அதன் அடர்த்தி காரணமாக உடனே ஒட்டாமல் குமிழ் போல பரவி பாத்திரத்தின் வடிவத்துக்கு ஏற்ப தேன் சமநிலை பெற சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். கலப்படம் மிகுந்த தேனை பாத்திரத்தில் ஊற்றினால் உடனேயே தண்ணீர் போல பாத்திரத்தில் சமநிலையில் இருக்கும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.